ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Poovapapa vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டே இன் my life எங்கள் அம்மா வீட்டில் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும் காலையில். விடிய காலையில் எழுந்து எங்கள் அக்கா வந்து வாசல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட்டிருந்தாங்க. விடிய காலையில் எழுந்து அந்த வானத்தை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே புகை மூட்டமாக பனி மூட்டமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசல்லாம் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சும்மா சிம்பிளாக தான் போட்டாங்க கோலம், ரொம்ப பெருசாலாம் போடலை. நார்மலாக காலையில் ஏஞ்சி போடுற மாதிரி கோலம் சிம்பிளாக போட்டுட்டாங்க. கோலத்தோட ஃபைனல் லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் விடிய காலையில் தான் தண்ணி விடுறாங்க. அதனால் வந்து குழாயில் பிடிச்சி வச்சுக்கிறதுக்காக காலையில் எழுந்துக்க வேண்டியது இருக்குது. அதனால் காலையில் இருக்க எல்லா வேலையும் வந்து துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, எல்லா வேலையும் காலையிலே சீக்கிரமாக முடிஞ்சிடுது. நல்லா தான் இருக்குது இதுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறரை இருக்கும். அதுக்கப்புறம் எல்லோரும் அம்மாலாம் எழுந்துக்கிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்ருக்கேன் நான் இப்போது. இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃபி தூள் பவுடர் தான். இது ப்ரூ காஃபி தூள் தான். ஃபில்டர் காஃபி வந்து போடலை. ஃபில்டர் காஃபி அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் காஃபி வந்து அம்மா வாங்கி வச்சுருப்பாங்க எப்போவுமே. டீ தூளும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் இன்ஸ்டன்ட் காஃபி தூள் போட்டு காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் காலையில் ஒரு பத்து பத்தரை எழுந்துக்கிறதே ரொம்ப சீக்கிரமாக எழுந்துட்டோன்ற மாதிரி இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டில் ஒரு ஏழு மணி போல் எழுந்துக்கிறது அது ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி இருக்கும். அதனால இப்போ நான் இன்றைக்கி ஒன் டே காலையில் நான் சீக்கிரமாக எழுந்துக்கிறது எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் இதுக்கப்புறம் டெய்லி எழுந்து காலையில் எழுந்துச்சி வேலை செய்யலான்னு இருக்கேன் நான். ஏன்னா பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சி வேலைலாம் செஞ்சுட்டு அப்படி ஒரு ரிலாக்ஸாக ஒரு காஃபி போட்டு குடிக்கும் போது ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருக்குது. பாப்பா பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தூங்கிட்டு இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு. இதை பார்த்தீங்கன்னா டை போடுறாங்க அம்மா வந்து டை பண்ணுவாங்க ஹேருக்கு. ஆக்சுவலாக வந்து டையே போட மாட்டாங்க. நான் தான் வந்து கெஞ்சி கெஞ்சி எல்லாரும் போடுறாங்களேம்மா, நீ மட்டும் ஏம்மா போடவே மாட்ற, என்னம்மா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டை போட வந்து நான் தான் வந்து கம்பல் பண்ணி போட சொன்னேன்.
அதனால் அம்மா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நான் தான் வந்து அப்ளை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ம தலையில் போட்டு விட்டுட்டு இருந்தேன். இந்த ஹேர் கலர் பவுட்ரு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மருதாணி ஸ்மெல்லு வரும், அப்படியே சூப்பராக மருதாணி ஸ்மெல்லு வரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து தண்ணியெலாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கட்டி இல்லாமல் நல்லா குழச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா உட்கார வச்சுட்டு நல்லா அந்த ஸ்ட்ரெயிட் பார்ட்டிஷன்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக அம்மாவுக்கு வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன். இதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டை ப்ரெஷ்லாம் நான் யூஸ் பண்ணல. பல்லு தேய்க்கிற ப்ரெஷ்ஷு வந்து வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி போடுவோம்ல, அந்த ப்ரெஷ்ஷை வந்து எதுக்கு வேஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அது வந்து ஹேர் டை ப்ரெஷ்ஷாக வந்து அம்மா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து இது பண்ணோம். அதனால் அதுவும் ஒரு காரணம் இது யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹேர் கலர்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் பண்ணுவேன் நான். அம்மா உள் சைட்லாம் வந்து அம்மாவே கைவாட்டத்துக்கு பண்ணிடுவாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா தலையெல்லாம் சீவி ஃபுல்லாக கலர் பண்ணிவிட்டு தூக்கி கொண்டை போட்டாச்சு அம்மாவுக்கு.
தலைய மட்டும் நெத்தி மட்டும்
இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வாஷ் பண்ணோன்னா சரியாக போயிடும். அடுத்து பிரியாணி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. வெங்காயம், தக்காளி, லெமன், அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பெரிய குக்கரில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி நெய்லாம் ஊற்றி பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டுட்டாங்க. நார்மலாக எல்லாமே செய்கிற மாதிரி நார்மல் சென்னை பிரியாணி செய்கிற மாதிரி தான் செஞ்சாங்க. அக்கா தான் செஞ்சாங்க. மோஸ்ட்லி பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் அதிகமாக வந்து போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு வந்து தூக்கி கொடுக்கும். தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாகவும் வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ போட்ட மசாலாலாம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி மசாலாலாம் போட்டு உப்பு, மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா இது எல்லாமே போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்காங்க என் அக்கா. இது சைடில் என்ன அரிசி ஊற வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து பிரியாணி கொடுக்க முடியாதுல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா நார்மலாக சாப்பாடு வெ வடித்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அது ஊற வச்சுருக்கோம். அந்த பர்னர் பார்த்திங்கன்னா சின்ன பர்னராக இருக்கிறதுனால அனல் வந்து அவ்வளோ ஏறலன்னு சொல்லிட்டு பெரிய பர்னரில் வச்சு சமைக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டாங்க வதங்கின வெங்காயத்தோட.
என்ன இருக்குன்னே தெரியல, ரெசிபி பார்க்கணும்.
பச்சை வாசனை இஞ்சி பூண்டுலேருந்து போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டாங்க. பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா இத்தனை நம்பர் தான் போட்டிருக்காங்க. பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
போடு.
அடுத்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி வந்து நல்லா கழுவி வச்சுருந்தாங்க, தண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை நல்லா புழிஞ்சு வந்து சேர்த்துக்கிட்டாங்க குக்கரில். இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சேர்த்துட்டாங்க.
கம்மியாகவே ஊற்றணும், கம்மியாகவே ஊற்றணும். நிறையா இருந்தால் கூட பரவாயில்ல.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சேர்த்துட்டாங்க. தக்காளி வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை வந்து சேர்த்துட்டாங்க. இந்த ஒரு லெமன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பிழிஞ்சு விடுறதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் சிக்கன் வந்து நம்ம ஊற வச்ச மசாலாலாம் போட்டு ஊற வச்ச சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாலாம் சிக்கனில் வந்து நல்லா இறங்கிடுச்சு. ஸோ அதனால் எடுத்து குக்கரில் இப்போ ஃபைனலாக போட்டுடலாம் சிக்கன் எல்லாத்தையும். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கிளறி விட்டுட்டு அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போது
லாஸ்ட் அந்த மூடும் போது போடலாம். லைட்டா. இல்லை இல்லை, கரண்டி போட்டு
பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் ஃபஸ்ட்டே சிக்கனில் போட்டு நல்லா ஊற வச்சதுனால இப்போ லைட்டாக வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறாங்க காரத்துக்காக. கேசரி பவுடர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. ஏன்னா காஷ்மீரி மிளகாத்தூளே பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ரெட்டிஷான கலரில் தான் இருக்கும். கே அதனால் கேசரி பவுடர்லாம் வந்து சேர்த்துக்கல. அது உடம்புக்கும் நல்லது இல்லைன்றதுனால எதுக்கு சேர்த்துக்கிட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறதுக்காக ஒலை வச்சோம். சரி அப்படியே கொஞ்சம் ஒயிட் ரைஸும் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு பத்துற மாதிரி சாப்பாடு வந்து ஒலை வச்சாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து தயிர் ஊற்றிருப்பாங்க. நல்லா கழுவிட்டு அரிசியை பார்த்தீங்கன்னா தண்ணி சொட்ட சொட்ட அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, நல்லா வடித்து அரிசியை வந்து கையில் எடுத்து போடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டம்ளர் வந்து கணக்கு வச்சு நம்ம வந்து மூணு கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அரிசி வச்சுருப்போம். இப்போ அரிசியில் வந்து ஆல்ரெடி சொத சொதன்னு தண்ணி இருந்துச்சுன்னா குழைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நல்லா கையில் எடுத்து உதறிட்டு அதுக்கப்புறமேட்டு உள்ளே போடுறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா அரிசியெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு காப்படியில் பார்த்தீங்கன்னா தண்ணி அளந்து கொட்டிகிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ்க்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மசாலாலாம் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்காக பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சாப்பாடும் கொதிச்சு வந்துடுச்சு. இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு கிளறிட்டு இருக்காங்க.
நேற்று அந்த மாதிரி தான் மீன் குழம்பு கரைச்சிட்டு.
இந்த அடுப்பில் வச்ச சாப்பாடு பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு, அதனால் வடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடாய் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. நல்லா அந்த கறியெல்லாம் நல்லா மசாலாலாம் இறங்கட்டும்னு சொல்லிட்டு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடவே இந்த கறியை போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரிஷ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணுறாங்க.
சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி போட்டு ஒரு ஈடி எடுத்தது. இது பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டு எடுத்தாச்சு குக்கர்லேயே. எப்படி வந்திருக்கு பாருங்க, நல்லா பல பலன்னு தண்ணி விடாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. கரெக்டான தண்ணி அளவுலாம் ஊற்றுனதுனால எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா குழம்பு?
எனக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி மூணு வேளை கொடுத்தாலுமே நல்லாவே சாப்பிடுவேன். ஏன்னா நான் ஒரு பிரியாணி பிரியை. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்குலாம் வந்து பிரியாணி அவ்வளோ பிடிக்காது. ஹீட் உடம்புன்றதுனால சிக்கன் அவ்வளோ சேர்த்துக்க மாட்டாங்க. கொஞ்சமாக பிரியாணி, அதுக்கப்புறம் பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ் வந்து ஆனியன் ரைத்தா, ஒயிட் ரைஸ், அது பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றி சாப்பிடுவாங்க. தொட்டுக்க வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது பார்த்திங்கன்னா எனக்கு போட்டது. இது எப்படி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட ரெடி ஆகிட்டேன்.
அம்மான்னு ஹரிஷ் கிட்ட சொல்லிடுறேன்.
சாப்பிட்டுக்கிட்டே பாப்பாவோட பர்த்டே ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா டிவியில் பென்ட்ரைவில் போட்டு பார்த்துட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஏர் கூலர் வாங்கியிருந்தாங்க அண்ணா, கிராம்டனில் தான் வாங்கியிருந்தாங்க. இதோட வாட்டர் லெவல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லிட்டர்ஸ் வரும். ஒன் இயர் வாரண்டியோடு கொடுத்துருக்காங்க. இதோட வாட்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ்னு இருக்குது. இந்த ப்ராடக்டோட ஃபுல் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஏ கிளாப் பண்ணுங்க குஷி, கிளாப் பண்ணு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. புதுசாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம், அதனால பர்த்டே எல்லாம் கொண்டாடியாச்சு அதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் கூலர் வந்து அவுட்டோர்லேயே வச்சுக்கலாம், இன்டோர்லேயே வச்சுக்கலாம். டூ இன் ஒன் தான் இது. இதோட இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு சைட்லேயும் வந்து ஹேர் வந்து வெளியே இருந்து உள்ளே வாங்கி கொடுக்கும். ரைட் சைடு, அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு அண்ட் பார்த்தீங்கன்னா பேக் சைடும் இருக்குது. மூணு சைட்லேருந்து ஹேர் வந்து ஃப்ளூயண்ட்டாக வர்றதுனால நம்மளுக்கு நல்ல உடனே ரூம் சில்லுன்னு ஆகிடுது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கூலிங் போல.
அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்விங் பண்ணுறதுக்கும் வந்து ஏற்ற மாதிரி இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
சுத்தி காத்து சில்லுன்னு இருக்கும், அப்படி காத்த உள்ள.
நம்ம வேலை முடிஞ்சதும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். டஸ்ட்டில் எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடோட லெவல் கொடுத்துருக்காங்க. High, middle, low and off கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் மோட். இது பம்ப், பம்ப் அண்ட் ஸ்விங், அதுக்கப்புறம் நார்மலாக ஸ்விங் இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம் அண்ட் ஐஸ் சேம்பர் கூட வச்சுக்கலாம். மொத்தத்தில் இதோட அவுட்லுக் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சீலிங் ஃபேனு, சேம் பிராண்டில் தான் வாங்கியிருந்தோம், கிராம்டனில் தான் வாங்கியிருந்தோம். அதான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு ஏதாச்சும் குடிக்கணும் போலே இருக்கும். அதனால் வந்து வெளியில் வந்து கடையில் நம்ம வந்து ஜூஸ் வாங்கி குடிப்போம், ஃப்ரூட் ஜூஸ்லாம் வாங்கி குடிப்போம். அது எதுக்கு சொல்லிட்டு உடல் நலத்துக்கு தான் கேடுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே ஃப்ரூட் வாங்கிட்டு நம்ம ஜூஸ் போட்டு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கலாம் சொல்லிட்டு நான் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் அம்மா வீட்டுக்கு. பாப்பாக்கும் தினமும் ஃப்ரூட்ஸ் கொடுத்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் தர்பூசணி பழம் வந்து ரொம்ப விலை கம்மியாக இருந்துச்சு. ஒரு அஞ்சே முக்கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான் நினைக்கிறேன். இது ரேட்டு கம்மியாக எனக்கு பட்டுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை கட் பண்ணிகிட்டு இருக்காங்க என் அக்கா பையன். கட் பண்ணி எல்லாருக்கும் சாப்பிட கொடுத்துட்டு இருந்தான் அவன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஸ்ட்ரீட் லைட்லாம் போட்டாங்க. சரின்னு வாசல் பெருக்கி கோலம் போடலான்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து க்ளீன் பண்ணிட்டு கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கோலம் எப்படி இருக்கு பாருங்க. இது காலையில் போட்ட கோலத்தை விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி செடி வந்து பூ விட்டுருந்துச்சு எங்கள் வீட்டில். சரி அதை அப்படியே விதைக்காக விட்டுருந்தாங்க எங்கள் அம்மா. கொஞ்சோண்டு மட்டும் கிள்ளி பறிச்சுட்டாங்க, அது அழகாக இருந்துச்சு சொல்லிட்டு. இது வந்து மருதாணி வாங்கிட்டு அந்த குச்சியை வந்து நட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து வளர்ந்து பெருசாயிடுச்சு. ஒரு சின்ன குச்சா நட்டு நம்ம வீட்டில் வந்து வளர்ந்து அதுலேருந்து மருதாணி எடுத்து வைக்கிற சுகமே தனி தான் போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் தான் எங்கள் அக்கா பசங்க கேட்டே இருந்தாங்க. வீட்டில் குழந்தைங்க இருந்தாலே இது தானே, நம்ம எதனா கடையில் வாங்கி சாப்பிடணும் போல் இருக்குன்னு தோணும் போல் அதுங்களுக்கு. ஆனால் கடையில் வந்து அதிகமாக வாங்கி சாப்பிட்ற பழக்கத்தை வந்து தவிர்த்துருங்க நீங்கள். இது வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் இப்படி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதே வந்து ஆளுக்கு ஒரு பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டோம். நைட் அவ்வளோதான் முடிஞ்சு.
அவ்வளோதான் மக்களே, என்னோட vlog முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான vlogல உங்களை நான் பார்க்குறேன். Thank you, bye.